நமோ வாராகி, நமோ வாராகி, குருவே சரணம் சரணம். நீங்கள் இப்போது பார்க்க இருப்பது உலகிலேயே மிகப்பெரிய வாராகி கஷேத்திரமான வேலூர் மாவட்டம் பள்ளிகொண்டா டோல்கேட் அருகில் அமைந்துள்ள திரிஸ்தலத்தில் யாகரிஷி வராக குருஜி அவர்கள் திருக்கரங்களால் 16 அடி வாராகியம்மனுக்கு பின்புறமாக trishakti, அதாவது ஆதிபராசக்தி, லட்சுமி தேவி, சரஸ்வதி சிலைகள் பிரதிஷ்டை செய்யப்படும் காட்சிகளையும் அந்த யாகரிஷி வராக குருஜி அவர்கள் திருக்கரங்களால் அபிஷேகம் செய்வதையும் வாராகி பக்தர்கள் மற்றும் பொதுமக்களும் சேர்த்து அபிஷேகம் செய்யும் காட்சியும் காண்கிறீர்கள். நேரில் வர முடியாத பக்தர்கள் இதை கண்டு அம்மனிடம் வரம் பெற்று வாழ்வாங்கு வாழுங்கள். நமோ வாராகி, நமோ வாராகி, குருவே சரணம் சரணம்.
शक्तिदाय नमो नमः। ஓம் மகாசரஸ்வதியே நமோ நமः. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் நம ஸ்வாஹா.
ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா. ஐம் ஹ்ரீம் ஸ்ரீம் க்ளீம் ஈ க்வாக் பாதின்யே நம ஸ்வாஹா.